ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் வந்து எங்கள் மூஞ்சிலே முழிக்காத, முதல்ல வெளில போ, உன்னை நம்புனதுக்கு வந்து நல்லா எங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்துட்ட அப்படிங்கிற மாதிரி ட்ரெஸ்ஸிங் ரூமில் பயங்கரமாக பார்த்தீங்க அப்படின்னா hardik pandya வந்து அம்பானி மனைவி மற்றும் அம்பானி பையன் வந்து திட்டிருக்காங்க. மும்பை மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளே வந்து பயங்கர குழப்பம் வந்து ஏற்பட்டிருக்கு. ஏன்னா வந்து இவங்க இந்த அளவுக்கு வந்து கோவப்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, hardik pandya வந்து குஜராத்லேருந்து வந்தப்ப நார்மலாக ஒரு பிளேயராக அவர் வந்து ஆடுறேன்னு சொல்லியிருந்தா பிரச்சனை கிடையாது. அவர் வந்து கேப்டன் பதவி கொடுத்தா மட்டும்தான் நான் வருவேன் அப்படின்னு கண்டிஷன் போட்டு உள்ளே வந்தார். இப்போ மும்பையோட நிலமை நாளுக்கு நாள் வந்து ரொம்ப மோசமாயிட்டே இருக்குது. எல்லா டீம்ஸ்க்கு எதிராகவும் வந்து படு சொதப்பலாக வந்து ஆடிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வந்து இந்த சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா அணிகளுமே வந்து 200 அடிக்கிறாங்க. குறைஞ்சது ஒரு 180 ப்ளஸ் ஆச்சும் வந்து அடிக்கிறாங்க. ஒரு 160க்கு கீழே டோட்டல் அடித்தது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மி தான். அதில் வந்து இப்போ மும்பை பார்த்தீங்கன்னா லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் 144 ரன்கள் மட்டும்தான் 20 ஓவருக்கு வந்து அடிச்சிருப்பாங்க. படு சொதப்பலாக வந்து ஆடிருப்பாங்க. பாண்டியா முன்னாடி கேம்ஸ்லயாச்சும் கொஞ்சம் சுமாராக ஆடினாரு. பட் இந்த கேமில் பார்த்தீங்கன்னா கோல்டன் டக் அவுட் வந்து ஆயிருப்பார். நவீன் உள்ள கோரில் வந்து பாண்டியா வந்து அவுட் ஆயிருக்காரு. இவரை தாண்டி வந்து நெஹல் வதேரா, டிம் டேவிட், இஷான் கிஷன் இவங்கெல்லாம் முடிஞ்சதை வந்து பண்ணியிருப்பாங்க. இருந்த போதிலுமே 144 தான். சூரியகுமார் யாதவ் வந்து கன்சிஸ்டண்ட்டாக வந்து ஆட மாட்டார். அப்போ வந்து மற்ற அணிகளோட டோட்டலு மும்பையோட டோட்டலை பார்த்துட்டு ட்ரெஸ்ஸிங் ரூமில் மும்பை மேனேஜ்மெண்ட்டில் பயங்கர கடுப்பாகி பார்த்தீங்கன்னா மும்பை ஓனர்ஸ் வந்து hardik pandya வந்து திட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து நீயே வந்து பதவி விலகிரு, கேப்டன் பொறுப்பு வந்து உனக்கு வந்து செட் ஆகலை, மும்பையை வந்து ரோஹித் வந்து நல்லா தான் வந்து லீட் பண்ணிட்டு இருந்தாரு, அவரை விட நீ பெட்டராக பண்ணுவேன் தான் உனக்கு வந்து சான்ஸ் கொடுத்தோம், ஆனால் நீ வந்து அதற்கு வந்து சரிப்பட்டு வர மாதிரி தெரியலை அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக திட்டிருக்காங்க. பாண்டியாவால் எதுவுமே வந்து பேச முடியல, தலை குனிஞ்சு அவர் வந்து திட்டுறதை வந்து கேட்டுட்டு தான் இருந்திருக்காரு. நன்றி.